போகினால லலா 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 லலா. இந்த கெடுத்துட்டான், தண்ணியை போட்டு நாடகத்தை கெடுத்தே விட்டான். மூஞ்சி ஊத்தி விட்டியா? உன்னால எவ்வளவு முடியுமோ கெடுத்து விடு. ஆமா நம்ம செடி செடி பொறுமை பொறுமைப்பா, பொறுமை பொறுமை பொறுமை. ஏய்
சரி
ஆ சரி சரி.
நான் அவளை கூப்பிட்ட.
ஆ ஆ
சரி சரி
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, பார்த்து பார்த்து கோளாரா.
சரி சரி
ஏய் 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 பாத்தியா? பொறுமை பொறுமை. எவ்வளோ சிரமப்பட்டு தம்பி அரங்கேற்ற நாடகம் வச்சிருக்கியான். ஏய்யா தண்ணியை போட்டு கெடுத்து விட்டிய நாடகத்தையும்.
ஒன்று தம்பி கண்ணு கண்ணு ஒன்றும் கவலைப்படாத, உன் நாடகத்தை நெருப்பு மாதிரி ஓட்டுவேன்.
என்னையா சொல்ற? நக்குன எடுவட்ட வேலை இப்படி தண்ணியை போட்டு வந்து கெடுத்து விட்டு.
நான் கு குடிச்சாலும் நெருப்பு மாதிரி ஓட்டுவேன். நான் நான் ஏ தம்பி வரும்போதே சொன்னேன், அண்ணே அண்ணே கோச்சுண்ணே, நான் நாடகம் வச்சு அரங்கேற்றம் வச்சுருக்கேனே, நாடகம் நெருப்பு மாதிரி இருக்கணும்னே.
சரி. ஆ
எப்படி நெருப்பு மாதிரி ஓடும்?
சூப்பரா ஓடுது. எப்படி ஓடும்?
கட்டிங் சாப்பிட்டா தான் ஓடும்.
ஆமா
நல்லா ஒரு சும்மா ரைட்டாக சும்மா கட்டிங் சாப்பிட்டேன்.
சரி.
நான் குடித்தாலும் நாடகத்தை கிட்டு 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 கிட்டுன்னு விட்டு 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 விட்டுன்னு ஓட்டுவேன்.
குடிச்சாலும் ஆ
இன்னைக்கு எப்படி ஓட்டுறேன் பாரு நாடகத்தை,
எப்படி?
எப்படி ஓட்டுறேன் பாரு இன்னைக்கு நாடகம்.
ம்
கண்ணா உன் நாடகத்தை எப்படி ஓட்டுறேன் பாருடா, நெருப்பு மாதிரி ஓட்டுவோண்டா,
ஆமா. ஆ
நெருப்புடா, நெருங்குடா நெருங்குடா.
நெருப்புடா ஊம்புடா.
ஏய் எடுவட்ட வேலை.
காலையில் காலையில் காலையில்
ஊருக்கு போலான்னு சொன்னேன். நாடகத்தை எப்படி ஓட்டுறேன் பாரு இன்னைக்கு.
அட்டேஷன் குடிச்சிருவேன் குடிச்சிருவேன் காலையில்.
சாண்டியா குடிக்கி. ஓ my God, எப்படி ஓட்டுறேன் பாரு. அண்ணே ராமண்ணே கோச்சிக்காதிய, மூணு போக்கோச்சி போட்டிருக்கிறிய, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி விட்ருங்க.
ஏப்பா?
ஏ லைட் எரிஞ்சா கண்ணுக்கு தூக்கம் வராதா?
ஆ
நாடகத்தை ஓட்டணும்ல, ஒரு நாலு மணியா போல போகச போட்டு
ஆமா ஓட்டணும்.
தம் தம்பி தம்பி ஒரு டிரைவர் கூட்டிட்டு வா நாடகத்தை ஓட்ட.
விட்டு எழுப்பி விட்டுரு. ஆ எதுக்கு? ஆ நானே ஓட்டுவேன்.
ஆ நீ தான் ஓட்டுவியா?
நாலு மணிக்கு மேலே எழுப்பிட்டு இன்னொரு கட்டிங் சாப்பிட்டு படுத்துக்குவேன்.
சூப்பரா சூப்பரா.
காலையில் கண்ணே குடிப்பியா தம்பி?
ஆ
கண்ணே குடிப்பியாங்க.
நிறையா நிறையா அப்பல சொன்னில்ல,
அவன் சைஸை காட்டுறான் பாரு,
பாட்டில் பாட்டிலா.
அவன் சாப்பிட்டேன்.
ஆ
நல்லா ஓட்டுவேன்.
ஆமாம் ஆமாம்.
குடிச்சிருங்க.
சரி,
பெரியவங்களாம் உட்காந்துருக்கிறாங்க.
அப்புறம்
இங்கே வர குடியார பிள்ளை கூட்டி வந்து நாடகத்தை கெடுத்து விட்டான்னு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா
முதல்ல மன்னிப்பு கேட்கணும்.
கேளு கேளு.
இப்போ தாயா சிரிச்சம் இங்கே வர மூக்குத்தி போட்டு நாயா அங்கே வர சிரிப்பை வர அப்படியே அவ்வளோதான். கொண்டையில் தாளம்பு நெஞ்சில் உனக்கு குசுப்பு. ஓ இந்த பழமா? ஏ காலையில் வாங்குற சம்பளம் வீட்டுக்கு முழுசா போக முடியலை, எல்லை மினி மறைச்சிக்குது.
எப்படி போகும்? எல்லாம் பண்ணி இருக்குல்ல.
அங்கே போன உடனே சைடிஷ் கிடைக்க மாட்டேங்குது. அது ஒரு கட்டிங் காலையில் சாப்பிட்றதுக்குள்ள பெரும்பாடாக இருக்குது.
சே சே சே.
அதனால தான் ஒரு கட்டிங் சாப்பிட்டுட்டு காலையில் இந்த பழத்தை கொண்டு போனால் கட்டிங் சாப்பிட்டு இந்த பழத்தை எடுத்து ஒரு சப்பு, ஆ
எப்படி எப்படி? அருமடா அருமடா, சூப்பரா.
அவ்வளோதான். ஒரு கட்டிங் சாப்பிடையும் ஒரு பழத்தை எடுத்து ஆ
அவு
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பெரியவங்களும் உட்காந்துருக்கிறிய. ஆ முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கோமா.
நல்லா நல்லா கேளு.
இருந்தாலும் பேர் ரொம்ப உண்ட.
ஏய் ஏய், பேர் அன்பு கொண்ட.
நான் என்ன கொண்ட இப்போ என்ன சொன்னேன்?
வேற மாதிரி கேட்டுச்சு.
நான் என்ன தம்பி சொன்னேன்? தப்பாக சொன்னேன்னா? ஆமாவா? நீ ரிஜெக்டிவ். இப்போ என்ன சொல்லணும்?
பேர் அன்பு கொண்ட.
அதே அதோ ஒரு கொண்ட விடு.
ஆ
இப்போ ரொம்ப கொண்ட பொரியடலே எது?
ஆ ரெண்டு லிட்டரு ரெண்டு லிட்டரு பொறிக்கடலை.
ஆ சுண்டலு. பேர் பேர் அம்பு கொண்ட பெரிய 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 பெரியவர்களே, பெரும் தாய்மோர்களே.
பெரியோர்களே. ஆ ரைட் ரைட். ஒரு அரை லிட்டரு கொண்டு வா.
என்ன?
தாய்மார்களேன்னு சொல்லணும்.
ஓ அப்படி சொல்லணுமா?
ஆமா.
ஏன் விட தாய் குளங்களே.
ஆ தாய் குளங்கள் என்ன குளம்?
ஆ எங்கள் குளம் வத்தி போச்சு.
சரி சரி.
தாய் குளங்களே எல்லாரும் மண்ணு தின்னுங்க.
ஆ எனக்கு ஒரு லோடு கொண்டுட்டு வா வீடு கட்டுறதுக்கு.
எதுக்குயா? எல்லாரும் மன்னிச்சிருங்க.
ஆ
மனசு வேதனை குடிச்சிட்டு,
சீ நாரலையா?
வேதனையில குடிச்சிட்டு அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே நான் பார்க்கும் போது பக்கத்து வீட்டுக்காரன் பைக்கில் போனாலே.
குடிச்சிட்டிய?
நாடகத்தை கெடுத்தே விட்டியடா. எனக்கு நீ குடிச்சிட்டு வந்ததெல்லாம் பிரச்சனை இல்லடா. ஆனா கோகிலா டான்சர் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் திருப்பிலே கூட்டு வரேன்.
போதிக்காரி.
அவ கட அவ கிடக்கிற அவசார் முண்டை.
போயிட்டேன், உள்ள போயிட்டேன். எங்க போறான்னு தெரியல. என்ன என்ன யாரு என்கிட்ட நெருங்க முடியுமா?
யாரு? ஆஹா.
நான் சிங்கம் இல்ல.
நெருப்பட நெருங்குடா.
காலையில தம்பி கண்ணா வணக்கம் இருக்கல்ல, அடிக்கடி இங்க ம் நம்ம கூட செஞ்சேன்னா கெட்டு குடிச்சிடாருணும்.
ஆமாம்மா, பல குடும்பம் அப்படிதான்.
நம்ம நம்ம எத்தனை பேர்த்த கெட்டு குடிச்சிடாக வச்சிருக்கிறோம்.
அதானே.
எப்போ நீ எப்போ எப்போ நீ கெடுவே? கெடணும், வந்துடணும், தொட்டு பொட்டு வச்சுட்டு வந்துடணும்.
வந்துரு, வந்துட்டேன் வந்துட்டேன், அவ்வளவுதான்.
இந்த பிள்ளைய வர சொல்லுங்க. ஐயா பார்த்துட்டு இருக்காரு. குடிகாரனை கூட்டி வந்து உள்ளே விட்டு தூக்கி போடுவாங்க.
குடிகார பயலே, எங்கடா வந்த?
போச்சா?
எதுக்கு இந்த ஆக்டிங்? எத்தனை மணிக்கு வெளியே வர சொன்னா எத்தனை மணிக்கு வந்த?
சிட்டுடா சிட்டுடா.
எத்தனை மணிக்கு வெளியே வர சொன்னா எத்தனை மணிக்கு வந்த?
ஏய் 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 இங்க இரு, இங்க இரு.
திரும்பி நான் ஆடி நிக்கிறனாடி வந்து நிக்கிறியா?
அதை போட்டு இழுக்காத. ஊ ஊ ஊ அதை போட்டு இழுக்காத.
யார புடிச்சுக்கிட்டு என்ன ஊருக்கு
என்ன ஊ வந்து கேக்குறியா அப்படி? ஏய் புள்ள சிட்டுங்க.
ஏன்டா குடியார பயலே, இங்க என்ன நடக்குது? குடிச்சுக்கிட்டு நாடகத்துக்கு எடுக்க வந்தியா?
நேத்து ராத்திரி
கொம்மா.
ஏய், எங்க நேத்து ராத்திரி போயிட்டு இருக்கியா நீ?
ஊ ஊ அது அது நெஞ்சுலடா.
அப்புறம் என்னடா உங்க கொடலு?
நீ நீ தூக்கி விடுறியா?
ஏன்டா குடியார பயலே, ஏன் அதுதான் கூட்டு வந்தாளா?
நீ என்னை தூக்கி விடுறியா? இல்ல மாய கீழே வந்துட்டு துணியை பிடிச்சி துணியை துணியை பிடிச்சி.
என்னத்த புடிச்சு தூக்கணும்? என்னத்த புடிச்சு தூக்கணும்?
ஓ
ஏய்
என்ன லூசு முண்டை அங்கேயே கை போட்டு போற? அங்கே மோசமான
குடியார பயலே,
உங்க மேல கை வச்சா கடுப்பு சாரு.
அப்புறம் எங்கேயா கை வைக்கட்டும்?
நீ என்ன நெஞ்சுல என்ன குஞ்சுல? நான் இரு எந்திரிப்பேன்ல, இரு எந்திரிப்ப இரு.
எந்திரி.
எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிக்க பண்ண இரு.
எந்திரா.
கட்டிக்கார மாதிரி எந்திரிக்கணும் இரு.
குடியா குடியார பையன்.
இந்த நெஞ்ச மண்டியில கை வைக்காத.
அப்புறம் என்னத்தையா கை வைக்கட்டும்?
நான் வேற கை பண்ண
ஏய்
இரு, எந்திரிப்பேன் இரு இரு. அது துணியை விடுமா?
ஏய், நான் எப்படி அதை புடிச்சேன்?
துணி ஏன் துணி? அது ஏன் துணி?
அது வந்துனே.
போச்சுக்காத ரைட்டா குடிச்சு.
ஆஹா, எதுக்கு குடிச்ச?
சி.
ஆ மனுஷன் வேற அதனால குடிச்சிட்டு அம்மா குடிச்சிட்டு ஒண்ணு ஒண்ணு இந்த முண்டை கிட்டேன்னு பேசாத, அப்புறம் கடுப்பு தாழ்வேன்.
யார்? ஐயோடா, அப்படி இருக்குது. ஆஹா, அது இந்த வெளிய கைய வெளிய விட்டுட்டு அப்புறம் என்ன பேசுவாங்க?
ஏய் அதுக்கு சொன்னேன், நீ ஒன்று மே துணி பிடிக்கிற, என்ன கீ துணி பிடிக்கிற?
ஏய் இங்க ஒரு ஆள்கிட்ட.
ஒரு நான் ரொம்ப மோசமானவன் யோசிச்சுக்க.
போய் போங்க.
சரி, நான் ரொம்ப மோசமான ஆள். ஆமா ஏண்டா
ஏய் இருத்தா, ஏய் இருத்தா,
பொன்னாட ஆச்சே கெந்தா
என்ன பதினோரு விரல் இருக்குது?
என்னையா பதினோரு?
ஆசைக்கு
ஏ என்ன தண்டுற?
ஆ
ஆச்சு தம்பி மசை கந்தா கெந்தா கடிக்கணுமா?
ஆ
மசையா கடிச்சுக்கிட்டு நீ வெளியே வர மாட்டேங்கிற.
இது வரேன். இல்லை இரு இருமா வரேன்,
ஐயோ
இரு வரேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று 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 அஞ்சு
இங்க வர சொல்லு.
சரி ஆமா,
பத்து விரல் தானே? இரு வரேன்.
வாங்க வாங்க வாங்க, யார் வரணும்?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இருக்குதா?
அது எப்படி இருக்கும்? நான் வேணா விட்டு வென்றேன்.
நீ உள்ள விடு.
இங்க பாரு, ஒண்ணு.
ஆ ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு
ஆ
ஆச்சு தம்பி
ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு.
எங்கு
அப்புறம்
எங்கே டான்ஸராக நடிக்கும்?
நான் தாயா?
ம் ம் இல்லடா, அவங்க மாலை பொண்ணாடு பார்த்துறாங்க.
அப்படியா?
டான்ஸராக நடிக்கும் அன்பு பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை அன்பு அன்பு சகோதரி நந்தினி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடு போட்டிக்கு வருகிறது.
ஆ
போடுங்க, மாலை ஒன்று போட்டு வரீங்களா?
போச்சு.
ஆ ஏ நீ கை விட்டு பார்க்குறியா?
பொன்னாடை போட் ஆ இரு, பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய ஊர் மக்களுக்கு நன்றி.
கை விட்டு பாரு. ஆ ஆ நன்றி.
ஏய்யா அங்க வெளியே எடுத்து பார்த்தா பத்து வரல இருக்குதுல, உள்ள விட்டா எப்படி பதினொன்னு வருது?
ஆ ஆமாம், நீ விட்டு பாரு தெரியும்.
நான் விட்டு பார்க்கட்டா?
விட்டு பாருடா நல்லா. ஆ
ஏய் என்ன ஆ ஊங்கனா?
ஆ
ஒன்னு ரெண்டு
ஆ இருக்கு.
பதினொன்னு இருக்கியா? ஏ பதினொன்னு இருக்கியா?
லூசு முண்டை தலை புள்ள பிடிச்சிட்டாயா? ஐயோ கொலகாரி கொலகாரி முண்டை, என்ன வேற மாதிரி பிடிக்கிறா நின்னு?
ஐயோ நீ எதையோ பிடிச்ச என்ன நான் பொறுப்பான்.
ஒரு
ஐயா குடியார பேலே, குடியார பேலே, இங்க என்ன?
கோச்சிக்காத கோச்சிக்காத, கையில இல்லை போட்டிருக்கிறேன், கட்ட முடியாம நிக்கிறேன்.
சரி சரி, அதுக்கு நானு
கொஞ்சம் விரிச்சு பிடிக்கிறியா?
நல்லா பிடிக்கிறவா விரிச்சு பிடிக்கணும்.
கொஞ்சம் விரிச்சு பிடிச்சுன்னா உள்ள விட்டுருவேன். நீ விரிச்சு பிடி, உள்ள விடுறேன்.
ஆஹா நீ விடுவியா?
உள்ள விடட்டா? ஆ உள்ள விடுறேன் பாரு.
அப்படித்தான் இருக்கும்.
வந்துருச்சா?
வந்துருச்சே.
ஆ என்ன வந்துச்சு?
ஆ காலு ஏ கிறுக்கு பயலே, கால் தாயா வந்திருக்கு.
லூசு முட்டை முத காலு தலை தான் வரும். இரு நான் கட்டுவேன். எப்படிப்பட்ட ஆளு
அடடா சூப்பர் சூப்பர்.
அருமடா, சூப்பரா
ஆறுகிட்ட
அடடா
சூப்பர் தம்பி.
அவ்வளோ பெரிய இழிச்சா நினைச்சியா?
ஆ
என்னைக்குமே ஆம்பளை மதிக்க கத்துக்க.
என்ன கட்டிருக்கிற நீ?
அது இருந்துட்டு போது விடு. அது ஏன் துணி எங்கிட்ட இருப்பேன் இருப்பேன்.
ஆஹா ஓந்துரு ஓந்துரு. ஏய் ஆ உன்னைய ஏண்டா உனக்கு சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, நட்டம் இருக்கா, சுழிச்சு போயிருக்கா, சூம்பு போயிருக்கா, ஒத்த குண்டாவனே.
முதல்ல ஆம்பளைக்கு மதிக்க கத்துக்க. ஆமா ஆமா குண்டா மேனா.
அம்மா ஏதாவது இருக்குதா?
ஏய் பொம்பளை பிள்ளைன்னு பார்த்துட்டு இருக்கிறேன் நான், பொறுமையா பேசிட்டு இருக்கிறேன்.
நான் ஆம்பளைன்னு பாக்குறேன். ஆஹா நான் பொறுப்பா பேசிட்டு இருக்கிறேன்.
என்கிட்டலாம் வச்சுக்காத. ஏ என்ன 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 பெரிய இந்த பெரிய இதுவோ நீனு?
என்ன நீ என்ன பண்ணுவ? நீ பெரியதா அதுவோ நீ இதோ ஏ போயா.
நீ பெரிய அம்புத்தோ போமாங்கிட்டு. ஏய் ரொம்ப பேசிருக்க பொம்பளை.
ஏ நீ ரொம்ப பேசுற.
அப்படி
அடியா பார்க்கலாம். அடி அடி.
பைத்தியக்காரன்.
ரவுடி முட்டை விட்டு வந்துருக்கிறாங்க பிறக்குது. கண்ணா டேய் கண்ணா டேய் தம்பி ஆல்ரவுண்டு கண்ணா, உன்னை டான்ஸ் பிள்ளை தான் கூட்டி வச்சேன், ரவுடி முட்டை கூட்டி வச்சேனா?
நானுதான் பப்பனை கூட்டு வர சொன்னேன், பைத்தியக்காரனை. நான் பப்புட தானே கூட்டு வர சொன்னேன்.
உனக்காண்டி பொறுமையா பார்த்துட்டு இருக்கிறேன், கண்ணனுக்காண்டி பொறுமையா பார்க்கிறேன்.
அப்படியா?
இல்லைன்னா அப்படியே துட்டு சாப்பாடு அடி போடுவேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நீ என்னத்த இது மேலே கண்ணா இருக்கிற, இதை நம்பி பல குடும்பம். ஏ இப்போ என்ன மாதிரி இப்போ என்னங்கிற?
என்னையா நீ என்னங்கிற?
என்னைக்கு ஆம்பளை மேலே தெரிஞ்சுக்க, படைக்கப்பட்ட சிவன் தான் பெருசு, சிவனுக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான்
எனக்கு பொம்பளை தான் மேலங்கிறேன். சக்தி தான் பெருசு, சக்தி தான் பெருசு, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான்
அண்ணே
பெருசு.
நிப்பாட்டியா? நீ என்ன பேசுறியா மாதிரியா?
உனக்கு வேணாட்டா நான் வச்சுக்கிறேன். Dance super.
ஆல்ரவுண்டு வித்துறியா கண்டிப்பா. ஏப்பா எப்படி?
இது தம்பி இதான் முதல் ஆல்ரவுண்டா,
ஆமாண்ணே.
பத்திரமா வச்சுக்க. நீ இங்கே வாரு, இங்கே வாரு, டான்சர் சூப்பர்ன்ட்ட. அடுத்த ஆல்ரவுண்டு ரெடி பண்ணிக்க. அப்படி தான் அடகு வச்சிரு. அப்புறம் அப் என்னடா செப்பனி சேர்க்கிற மாதிரி சேர்க்கிற, வேற செஞ்சுக்கிறேங்கிற.
வேற செஞ்சுக்கிறேனே.
அம்பிட்டு தான் நீ அவன் பக்கம் திரும்பாத, உங்கள்கிட்ட திரும்பு. அவன் பக்கம் திரும்பினா நான் கோபம் சாருவேன். இந்த இதுங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நானா? நான் ஆட்டக்கார பெண்ணு.
நான் ஒரு ஆட்டக்கார பையன்,
நான் அப்படியா? அப்படி தெரியலையே.
நான் செய்வேன்டா.
நல்ல செவிய.
ம் இருபத்தாறு வருஷமா கட்டி காத்துட்டு வர்றேன் கற்பேன், குறையாம இருக்குது கருப்புசாமி.
சி அப்படியா? பாவம் எத்தனை
ம் ஆமா, நான் கூட்டமாக்க மாதிரி தான்.
ஆ ஏங்க நான் ஆட்டக்கார பெண், நாட்டிய தாரகை.
நான் ஒரு ஆட்டக்கார பையன். ஆ அப்போ நாடுனா பாடுனா ஓடுனா உக்காந்தா செஞ்சா செஞ்சிருவோமா?
ஆமாங்க. ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உக்காருவேன், நல்லா செய்வேன். தொழில தொழில ஆ
போதாமா? அடி ரோட்டோர வீட்டுக்காரி
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
லைட்டா. அண்ணே ராமண்ணே, அண்ணே ராமண்ணே, அது ஏம்பலம் லைட்டா அப்படியே இருக்க மாட்டோம்.
வச்சுடு ஒரு.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடிய ரோசாப்பு சேலக்காரி.
ஏ ரோசாப்பு சேலக்காரி.
என்ன சொல்ற? சரி என்ன புப்பு? ஏய் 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 நீ ஒரு அண்ணையா? ஏய்
டிஎன் அறுபத்தேழு டிரைவர் வேட்டி எடுத்துக்கிட்டேன். அன்புள்ளம் சார்பாக டிஎன் அறுபத்தேழு டிரைவர் அன்புள்ளம் சார்பாக நூற்றி ரூபாய் அன்பளித்துள்ளார். இன்னொரு நூறுரூவா இருந்தால் கட்டிங் சரியாக கோட்டு சரியாக போச்சு. அடுத்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ரெடியாக இருக்குது பின்னாடி.
ஆ
நூறுரூவா வந்துச்சுன்னா சரி, அப்படி தான் முடிஞ்சு போச்சு. அடிய ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி
நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
ஆடி நிக்கட்டுமா போகட்டுமா?
அடி நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
ஆடி நிக்கட்டுமா போகட்டுமா?
அடி எனக்கு ஏத்த இவர் செவத்த குட்டி.
செவத்த குட்டி
அடி எனக்கு ஏத்த இவர் சின்ன குட்டி, கட்ட குட்டி, செவத்த குட்டி, கட்ட குட்டி, டிப்டி
அடி எனக்கு ஏத்த இவ சின்ன குட்டி, செவத்த குட்டி, கட்ட குட்டி. என்ன குட்டி அது?
டிப்டி பிப்டி பிப்டி சித்தடை கட்டிக்கிட்டு அக்கால கூட்டிக்கிட்டு
குட்டி குட்டி பிப்டி பிப்டி. ஏய் சிங்காரம் பண்ணிக்கிட்டியா அது?
மாமா கூட்டி போயிட்டாரு.
பாட்டை மாத்திட்டாங்களா?
ஆமா,
மாமா கூட்டி போயிட்டாரு மொதே.
ஓ அப்படியா?
ஆமா.
சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஊட்டி மயிலாட வந்தாளா?
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
ஏய், என்ன
சாமி கும்பிட்டோமா?
அது எதுக்கு இங்க கும்பிடுறியா?
கருப்பசாமி சாமி கும்பிட்டு நாடகம் ஆரம்பிச்சோம்ல, எவ்வளோ பக்தியோட சாமி கும்பிட்டு எவ்வளோ அருமையாக உட்காந்துருக்குறாங்க.
அண்ணே. ஆமா கண்டிப்பா.
நம்ம நாடகம் ஆரம்பிக்கும் போது சாமி கும்பிட்டோம்ல, நம்ம பப்புன் டான்ஸர் ஆடும் போது சாமி கும்பிட்றது இல்லையா?
ஆமா. அப்படியா?
ஆ
எனக்கு சொல்லித்தாங்க, எனக்கு சாமி கும்பிடவே தெரியாது.
நான் சொல்லி தர்றேன்டா.
ஆ சொல்லி கொடுக்குறீங்க?
எத்தனை பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், நான் சொல்லி தரேன்டா. வாடா வாடா.
எனக்கு சொல்லி கொடுங்க. சரி
அண்ணே மருதண்ணே, தீர்மானம் நக்குன்னு கொடு.
நக்குன்னு கொடுக்கவா? சி, அது பழக்கம் பிடிக்காது.
வாடா. இங்காரு இங்காரு, காலை விரிச்சு வை. சாமி கும்பிடணும்.
வச்சுட்டேன்.
கையை பின்ன கையை பின்னாடி கட்டு, குண்டிய பின்னாடி நக்குன்னு இழு.
கட்டிட்டேன். என்னன்னு இழுக்கணும்?
குண்டிய நக்குன்னு இழுமா. சாமி கும்பிடணும்னா அப்படித்தான் இழுக்கணும்.
இழுமா ஏமா ஆசைப்படுறாப்ல இழுமா.
இங்க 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 சொல்ற மாதிரி இங்க இங்க திரும்ப ரெடியா பாப்பா? ரெடியா ரெடியா? இங்க ம் ம் கும்பிட்டு கேப்புனா சாமி வராது. மயில் கூட சாமி இறங்காது. சாமி மலையில ஏறி அப்புறம் அப்புறம் கீழே இறங்குறது. சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஓட்டி.
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
இந்த பிள்ளை மறந்தண்ணே, என்ன அந்த பிள்ளை ஒன்றும் மேலே டாப்பிங்ல கீழே முன்பாரு. No touching, no mouthing, coupling coupling தான். அப்புறம் அப்புறம் கப்ளிங் ஒன்லி மவுஸ். அப்புறம் டுட்டுலி அல்லுமா டோல்லுமா அவளை போட்டுக்கிட்டு வாசனை என்னம்மா சக்கச வந்தவளை கண்ணம்மா என் பக்கம் வந்து
ஆள் இல்லாட்டி சக்கச்ச வந்தவளே கண்ணம்மா.
என்ன பண்ற?
நான் எதையும் விட மாட்டேன்.
ஐயப்பா
நான் எதையும் விட மாட்டேன். ஒரு சில பேர் எப்படியும் ஓடி போயிடுவாங்க, நான் புடிஞ்சு அத்து போடுவேன். அப்புறம் அப்புறம் எல்லாம் வாக்கனா கொண்டு போக மாட்டேன்.
அப்பா
அப்புறம் காலையில் நக்குனா கொண்டு போட்டு பார்த்தோம் அப்படிதான் போவேன். அடி வாடி என் செவத்த புள்ள, ரொம்ப நாளாக உறக்கவல்ல.
அடிவாடி என் செவத்த புள்ளு,
ஏய், உன் பழத்தை பழத்தை வாயில வைக்க பாக்குறாமா.
ஏய், அந்த முறிஞ்சு போன தூக்கி தான் வீச.
இல்ல இந்த புள்ள என்ன ஒண்ணு இங்கேயே மார்க் போடுது. அடி நெடுந்தூரம் போக வேணா குட்டி.
அடி நெடு தூரம் போக வேணா.
நான் ஆண்டவன் எனக்கு கொடுக்கல. நேரம் ஆண்டவன் கொடுத்து நான் அத்து தூக்கி போட்டு வேலையை பார்த்துருப்பேன். நல்லா விடுக்கு விடுக்குன்னு ஆட்டுத்தா என்ன வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ற?
நல்லா ஆட்டுமா? ஏய் அண்ணே ஆட்டுமா ஆட்டுமா.
இங்காரு வச்சுக்கிட்டு போங்காரு. ஆண்டவன்லாம் எனக்கெல்லாம் இருந்துச்சு வச்சுக்க, என்ன ஆட்டுற மாதிரி ஆட்டுவியா செய்வியா? செக்க செவந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினா கை என்னம்மா?
செக்கச வந்தவளே கண்ணம்மா, என் பக்க வந்து பேசுனாக்க என்னம்மா.
அஞ்சாறு மாசமா அழக விட்டா மோசமா, அஞ்சாறு மாசமா அழக விட்டா மோசமா, பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உன்னை பரசம் போட வாரேன் பொண்ணம்மா.
என்னத்த கடிக்க வர? எனக்கு வெறுப்புண்டாயிரும்.
என்னத்தா அடி கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே,
அடி கடலை கொள்ள ஓரத்திலே.
இன்னைக்கு கடப்பிராரண்டு நிக்க.
அன்னை காட புறா புறா ஆட புறா.
அதே மாத்தி போட்டாங்களா?
ஆமா,
அடி கடப்புறா ரெண்டு நிக்க,
அடி காட புறா ரெண்டு நிக்க.
ஆடி ரெண்டு காடப்புறா.
அந்த காட புறா
ரெண்டு கடப்புறா கலஞ்சொடனே கலங்குதம்மா ஏ மனசு ஏ மனசு
ஏ மனசு.
சோழ கொல்ல ஓரத்தில சோழ கொல்ல ஓரத்தில
சோழ கொள்ள ஓரத்திலே, சோழ கொள்ள ஓரத்திலே
இன்னைக்கு சோடி புறா ரெண்டு நிக்க,
இன்னைக்கு சோடி புறா ரெண்டு நிக்க,
ரெண்டு சோடி புறா
அந்த சோடி புறா
ரெண்டு சோடி புறா கலஞ்சொடனே சோறுதம்மா ஏ மனசு ஏ மனசு ஏ மனசு ஏ மனசு அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க.
அந்த சோழ கொள்ள ஓரத்திலே சோடி புறா ரெண்டு நிக்க.
அடிவாகானே.
ஆலமரம் ஆலமரம்
ஏ வாகானே ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம்
ஆடி உங்க விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே.
தன்னே நன்னானே தானே நன்னானே.
இப்ப லைனை பிரிச்சு அடிக்கணும்.
ஆமா வாத்தியாரே.
சேர்ந்து ஓட்ட முடிச்சுக்க.
சரி
வாங்குற கண்ணன் கொடுக்குற சம்பளத்துக்கும் ம் ம் பிரிச்சு அடிச்சுட்டு போனா தான் லைனை பிரிச்சு அடிக்கணும்.
ஆ ஆமா.
அப்பதான் கண்ணு அண்ணன் காலை சம்பளம் உனக்கு உனக்கு தானே கொடுக்க சொல்லுமே, இல்லைன்னா அப்படியே குறைச்சு போடுமே. உங்க வீடுத விட்டு நான் கீழறங்கி கீழறங்கி கீழறங்கி
உங்க விழுத விட்டு நான் கீழிறங்கி கீழிறங்கி
உங்க விதைய முடிக்க போறேன் தன்னே நானே தானே நானே.
உங்க விதிய முடிக்க போறேன் தன்னே நன்னானே தானே நன்னானே.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீ கிடைச்சிருக்கிற.
ஆ
இன்னைக்கு போடுற போட்டு அப்படியே காலையில எல்லாம் அப்படியே ம் படபடையா போகணும்.
ஆமா.
அடி வாகானே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஏ வாகானே ஆலமரம் ஆலமரம்
உங்க விழுது பதினாயிரம் தன்னே நானே தானே நானே போடு தன்னே நானே தானே நானே.
போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. ஏ வாகானே ஆலமரம்.